பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றதுனால அது கண்ணுக்கு ரொம்பவும் பலத்தை கொடுக்கும். நார் சத்து, இரும்பு சத்துன்னு ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. அதில் வைட்டமின் சத்தும் இருக்குது. வாரத்துக்கு ரெண்டு தடவையாச்சும் கண்டிப்பாக பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துட்டு அது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூட தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க பொன்னாங்கண்ணி கீரையை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே உப்பு சேர்க்க வேணாம். உப்பு சேர்க்கறதுனால கீரை சீக்கிரமாக சுருங்கி வந்துடும். ஆனால் அதோட அளவு நமக்கு தெரியாமல் உப்பு அதிகமாக போயிடும். ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வதக்கி விட்டாலே கீரை நல்லா சுருங்கி வந்துடும். கீரை நல்லா சுருங்கி வந்ததும் அதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கீரையிலேருந்து தண்ணி தானாக விட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா கீரை நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூளுக்கு பதிலாக வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா அதில் தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் துவரம்பருப்பும் வேக வச்சு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் இன்னமும் சூப்பராக இருக்கும். ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.